Thiruppoovalli. இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுத்தங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன்.
அணையார் புனல் தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ.
எந்தை எந்தாய் சுத்தமத்துமெல்லாம் என்னுடைய பந்தம் அறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான்.
அந்த இடை மருதில் ஆனந்த தேன் இருந்த பொந்தை பரவி நாம் பூவல்லி கொய்யாமோ.
நாயில் கடை பட்ட நம்மையும் பொருள்படுத்து தாயில் பெரிதும் தயாவுடைய தம்பெருமான்.
மாய பிறப்பறுத்து ஆண்டான் என் வல்வினையின் வாயில் பொடியட்டி பூவல்லி கொய்யாமோ.
பண்பட்ட தில்லை பதிக்கரசை பரவாதே என்பட்ட தக்கன் அருக்கன் எச்சன் இல்து அனல்.
விண்பட்ட பூதப்படை வீர பத்திரரால் புண்பட்ட வாபாடி பூவல்லி கொய்யாமோ.
தேனாடு கொன்றை சடைக்கணிந்த சிவபெருமான் உனாடி நாடி வந்து உள் புகுழ்தான் உலகர் முன்னே.
நானாடி ஆடி நின்று ஓலமிட நடம்பயிலும் வானாடர் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ.
எரிமூன்று தேவருக்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்று அற தன் திருப்புருவம் நெறித்தருளி.
உருமூன்றுமாகி உணர்வரிதாம் ஒருவனுமே புறமூன்று எரித்த வா பூவல்லி கொய்யாமோ.
வணங்க தலை வைத்து வார்கடல் வாய் வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீர் அடியார் கூட்டமும் வைத்தம் பெருமான்.
அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தே ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
நெறி செய்து அருளி தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டு என்னை ஆண்ட பிரான் குணம்பரவி.
முறி செய்து நம்மை முழுதுடற்றும் பழவினையை கிரி செய்த வாபாடி பூவல்லி கொய்யாமோ.
பண்ணாற்பரவி பணி செய்ய பாத மலரு என்னாகம் துண்ண வைத்த பெரியோன் எழில் சுடராய்.
கல்நார் உரித்து என்னை ஆண்டு கொண்டான் கடல் இணைகள் பொன்னானவா பாடி பூவல்லி கொய்யாமோ.
பேராசையாம் இழ்ந்த பிண்டமர பெருந்துறையான் சீரார் திருவடி என் தலைமேல் வைத்த பிரான்.
காரார் கடல் நஞ்சை உண்டுகந்த காபாலி போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ.
பாலும் அமுதமும் தேனுடனாம் பரபரமாய் கொலம் குளிர்ந்து உள்ளம் கொண்ட பிரான் குறைகடல்கள்.
ஞாலம் பரவுவார் நன்னெறியாம் அந்நெறியே போலும் புகழ் பாடி பூவல்லி கொய்யாமோ.
வனவன் மால் அயல் மற்றுமுள்ள தேவர்கட்கும் கோணவனாய் நின்று கூடல் இல்லா குணக்குரியோன்.
ஆன நெடுங்கடல் ஆளாளம் அமுது செய்ய போனகமானவா பூவல்லி கொய்யாமோ.
அன்றால நீழல் கீழ் அருமறைகள் தானருளி நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும்.
நின்றார ஏத்தும் நிறைகழலோன் புனை கொன்றை பொன்தாது பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
படமாக என் உள்ளே தங்கினை போதவை அளித்திங்கு இடமாக கொண்டிருந்த ஏகம்பம் மேய பிரான்.
தடமார் மதில் தில்லை அம்பலமே தானிடமா நடமாடுமா பாடி பூவல்லி கொய்யாமோ.
அங்கே அருக்கன் ராவணன் அந்தகன் கூற்றல் செங்கன் அரி அயன் இந்திரனும் சந்திரனும்.
பங்கமில் தக்கனும் எச்சனும் தம் பரிசழிய பொங்கிய சீர்பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
தின்போல் விடையான் சிவபுரத்தார் போரேறு மண்பால் மதுரையில் பிட்ட முது செய்தருளி.
தண்டாலே பாண்டியன் தன்னை பணிகொண்ட புன்பாடல் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
முன்னாயமால் அயனும் வானவரும் தானவரும் பொன்னாத்திருவடி தாமறியார் போற்றுவதே.
என்னாகம் உள் புகுந்து ஆண்டு கொண்டான் இளங்கனியாம் பண்ணாகம் பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
சீரார் திருவடி தின் சிலம்பு சிலங்கொலிக்கே ஆராத ஆசையதாய் அடியேன் அகம் மகிழ.
தேரார்ந்த வீதி பெருந்துறையான் திருநடம் செய் பேரானந்தம் பாடி பூவல்லி கொய்யாமோ.
அத்தி உரித்தது போர்த்தருளும் பெருந்துறையான் பித்த வடிவு கொண்டு இவ்வுலகில் பிள்ளையுமாய்.
முத்தி முழு முதல் உத்தர கோச மங்கை வள்ளல் புத்தி புகுந்தவா பூவல்லி கொய்யாமோ.
மவார ஏறி மதுரை நகரு புகழ்ந்தருளி தேவாந்த கோலம் திகழ பெருந்துறையான்.
கோவாகி வந்து எம்மை குற்றேவல் கொண்டருளும் பூவார் கழல் பரவி பூவல்லி கொய்யாமோ.